அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு ஆலோசனை சொல்லல, கட்டளை இட்டிருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் ஹிஜாபோட இருக்கிற விஷயத்தையும் பேழைகளோட ஃபர்தாவோட இருக்கிற விஷயத்தையும் யாராலையும் அழிக்க முடியல, மாத்த முடியல. சொல்லி பார்த்தாங்க, ஸ்கூலுக்குள்ள வந்து ஃபர்தா போட்டு ஹிஜாப் போட்டு வரக்கூடாது, எக்ஸாம் எழுத ஃபர்தா போட்டு ஹிஜாபோட வரக்கூடாது, காலேஜுக்குள்ள ஃபர்தாவோட ஹிஜாபோட வரக்கூடாது, இன்னைக்கு வரைக்கும் ரூல்ஸ் போடுறாங்க. ஆனா இந்த ஃபர்தா ஹிஜாப் கல்ச்சரை இஸ்லாமிய பெண்கள்ன்றது எடுக்க முடியல. அப்ப என்ன சூழ்ச்சி பண்ணாங்க? நீங்க ஃபர்தாவை கலத்த மாட்டீங்க, ஹிஜாபை கலத்த மாட்டீங்க, நீங்க போடுற ஃபர்தாவையே நாங்க டிசைனா மாத்தி காட்டுறோம், அழகா மாத்தி காட்டுறோம், நீங்க உங்க ஹிஜாபையும் ஃபர்தாவையுமே டிசைனர் ஹிஜாபா மாத்தி காட்டுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா ஃபர்தாக்கள் எல்லாம் ஜிகு ஜிகு ஃபர்தாக்களாக, மினுக்குகிற ஃபர்தாக்களாக எல்லா ஸ்டோன்களையும் கொண்டு போய் அதுல ஒட்டி, எல்லா டிசைனையும் அதுல வரைஞ்சு, எல்லாத்தையும் உள்ள போட்டிருக்க ட்ரெஸ் சாதாரணமா இருக்கு, வெளியில இருக்க ஃபர்தா ரொம்ப டிசைனா இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது இந்த லைட் வெளிச்சத்துல எத்தனை மினுமினுப்புகள். எதிரி என்ன சூழ்ச்சி செய்கிறாங்கன்றது தெரியாமலேயே நம்ம மூளைக்குள்ள இதை திணிச்சிட்டாங்க. கடைகள்ல இதுதான் விக்குது, இதை கூவி கூவி விக்கிறதுக்கு இஸ்லாமிய பெண்கள் ஏஜென்ட்டுகளாக பயன்படுத்தப்படுகிறார்கள். இதுக்கு பின்னாடி எல்லாம் காசு. யாராவது ஃபுட் ரிவ்யூ பண்றேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க, ஃபுட் ரிவ்யூ பண்றோம்னு சொல்லிட்டு பெரிய யூடியூபர் ஆயிருவாங்க, பெரிய ஆளுமை ஆயிருவாங்க, பெரிய செல்வாக்குள்ள மனிதர் ஆயிருவாங்க. அவங்க வீட்டு பெண்களும் இந்த மேக்கப் பிசினஸ்ங்கிறதுல பெரிய ஆளா இருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய டீமை கண்ணுக்கு தெரியாம உருவாக்கி கொண்டிருப்பாங்க. நாங்க உங்களுக்கு மேக்கப் ஜாமான் வாங்கி தர்றோம், நீங்க மேக்கப் ஆர்டிஸ்டா இருங்க, எங்க கிட்ட சாமான வாங்குங்க, மேக்கப் திருவிழா நம்ம நடத்துவோம், ஸ்டால் கொடுப்போம், வேர்ல்ட் ரெக்கார்டு மெஹந்திக்கு போட்டி நடத்துவோம், இந்த டிவி செலிபிரிட்டிகளை எல்லாம் கூப்பிடுவோம் அப்படின்னு இஸ்லாமிய பெண்களை வழிகெடுக்கக்கூடிய ஆகப்பெரிய சூழ்ச்சியை இவர்கள் செய்கிறார்கள். சூழ்ச்சின்னு தெரியாமலேயே ஜிகு ஜிகு ஃபர்தாக்களை போடுவதற்கு பிள்ளைகள் பழகிவிட்டார்கள், அவங்களோட அம்மாக்கள் பழகிவிட்டார்கள், அவங்களோட பாட்டிகளும் பழகிவிட்டார்கள். கிழவி முதற்கொண்டு எல்லா டிசைனர் ஃபர்தா, ஜிகு ஜிகு ஃபர்தா. நீங்களே உங்களோட ஃபர்தாவை செக் பண்ணுங்க, எத்தனை பேரோட ஃபர்தால ஸ்டோன் இல்ல. ஒருவேளை ஃபர்தாவையும் ஹிஜாப்லையும் மினுமினுக்கிற அந்த ஸ்டோன் இல்ல அப்படின்னா கூட இந்த கைக்கு மட்டும் பட்டி வைக்கிறான். ஏன்னா சாப்பிடுற பிரியாணி செரிக்கணும்ல, கொஞ்சம் செரிமான கோளாறு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கைக்கு மட்டும் பட்டி வச்சு ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஏதாவது ஒரு அலங்காரத்தை போட்டு விட்டுறது. அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடாது, அந்நியான்களோட கண்ணுக்கு நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடப்பட்ட ஃபர்தா இன்னைக்கு அழகான ட்ரெஸ்ஸா தயாரிக்கப்படுது. இது என்ன நியாயம்? எதிரியோட சூழ்ச்சி தெரியாம இதை வாங்கி கொண்டு அணிகிறோமே, இதுல எங்க இஸ்லாம் இருக்கு? ஆக பெரிய அழகு ஒரு மனுஷனுக்கு என்ன தெரியுமா? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தலைமுடி. அந்த தலைமுடி கூட மறைக்கப்படணுங்கிறதுனாலதான் தலைமுடியோட சேர்த்து துணியை போர்த்தி கொண்டிருக்கோம். இந்த வெயில் காலத்துல வெக்கையில இந்த சிரமங்களை பொறுக்கிறதுக்கு காரணம் இறைவன் கட்டளையிட்டு இருக்கிறான். இதை நம்ம இங்க செய்வோம், நமக்கு மறுமையில சிறந்த கூலி உண்டுங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை, ஈமான் அதற்கு பெயர். இறைவன் கூலி தருவான். ஆனா தலைமுடி அழகா இருக்கு, அதை மறைச்சிடணுங்கிறதுக்காக போடுற துணி ரொம்ப அழகா இருக்கு. நோக்கம் அடிபட்டு போச்சு. எப்படிங்க பார்ட்டி வியர் ஃபர்தான் எப்படிங்க ஒண்ணு இருக்க முடியும்? இஸ்லாத்துல என்ன பார்ட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா பார்ட்டி வியர் ஃபர்தா, பார்ட்டிக்கு மட்டும் போடக்கூடிய ஃபர்தா, ரொம்ப கிராண்டா இருக்கும், ரொம்ப அலங்காரமா இருக்கும், அதிக ஸ்டோன் இருக்கும், பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். பார்ட்டி வியர் ஃபர்தாவை வாங்குங்கள்னு ஒருத்தவங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க. ஒருத்தவங்க இல்ல, நூறு பேருக்கு மேல இஸ்லாமிய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட பெல்ட்ல மட்டும் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால், அந்த பெல்ட்டோட சேர்ந்து அப்படியே அந்த டீம் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த நூறு பேரையும் எனக்கு அடையாளம் காட்ட முடியும். நடவடிக்கை எடுக்கக்கூடிய தலைவர்கள் யாராவது நம்ம இருக்கோமா?
ஏதாவது செஞ்சு அந்த நூறு பேரோட ஐடிஸ்லயும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்களுடைய அலங்காரமான போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் கிடக்கு. கேட்டா என்ன சொல்றாங்க? அவங்க அனுமதியோட தான் போட்டிருக்கோம். இறைவன் அனுமதி தரலையே, நீங்க எப்படி அனுமதி தந்தீங்க? இதை கேட்பதற்கு யாரும் இல்ல, இதை தடுப்பதற்கு யாரும் இல்லைங்கிற மிகப்பெரிய மன வலி. இதை பற்றி பேசினால் நம்மள கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா? நாங்களும் இந்த போராட்ட களங்களுக்கெல்லாம் போய் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. சிறைக்கு போய் ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு பதினோராம் கிளாஸ் புள்ள அபியூஸ், பிசிக்ஸ் வாத்தியாரே அந்த பிள்ளையை கெடுத்து ஆறு மாசமா சீரழிச்சு அந்த பிள்ளை தூக்குல தொங்கும் போது ஒருத்தனை கூட விட்டுறாதீங்கன்னு நாலஞ்சு வாத்தியார்களோட பேரை எழுதி வச்சுட்டு செத்து போனான். அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த கையை அஞ்சு போலீஸ், லேடி போலீஸ், இந்த பக்கம் கையை அஞ்சு லேடி போலீஸ் இழுக்க, நான் வரமாட்டேன், நான் முதலமைச்சருக்கு தகவலை சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம். பிரஸ் மீட் கொடுத்துட்டு தான் வருவேங்கிறதுக்குள்ள அப்படி ஒரு பிரச்சனை. ஒரு வாரமா கைகளை தூக்க முடியல, அவ்வளவு வலி. வாத்தியார் மேல பிரஷ் வருது இன்னைக்கு பிள்ளைகளுக்கு. பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார்கள் கோ எஜுகேஷன்ல உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். கோ எஜுகேஷன்ல சேர்க்காதீங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன், இதற்கான விமர்சனங்கள் எவ்வளவு வந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்கள், பெண்கள் பொருளாதாரத்துல வரணும், பெண்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு வரணும், பெண்கள் முன்னேறணும், பெண்கள் படிக்கிறதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்கள் போட்டா நிறைய பெண்கள் வேலைக்கு வர முடியும்ல, சேஃப் தானே உங்களுக்கு. முதல் கட்டமா அதை செய்யுங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இஸ்லாமிய பெண்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க வந்து பல இடங்கள்ல. ஏன்னா ரொம்ப படிச்சுட்டோம், முற்போக்கு நாகரிகம். தந்தை பெரியார் அவர்கள் முற்போக்கினுடைய பெரிய தலைவர் நமக்கு. அவர் எங்கேயும் வந்து பேண்ட் சட்டை போட்டு கிப்பி வெட்டுங்கன்னா யாருக்கும் என்கரேஜ் பண்ணல. அவன் பேண்ட் சட்டை போட்டு தான் மிரட்டுறான் அப்படின்னா நீயும் பேண்ட் சட்டை போடு அப்படின்னு எதிர்ப்பாக செய்திகளை வெளியிட்டாரு. அப்படி ஒருவேளை அது உண்மையா இருந்துச்சுன்னா அவங்களுடைய மனைவியா இருந்தாங்களே மணியம்மையார், அவங்க பேண்ட் சட்டை போட்டிருக்கணும். அவங்க ரொம்ப கண்ணியமா சேலையை அது ரொம்ப பேணுதலா போத்திருப்பாங்க. அவங்களோட தலைவாரி அவங்க விட்டிருக்கிற அழகே வந்து ஹிஜாபா இருக்கும். என்ன வச்சு தலை சீவி, அவங்க எந்த நகையும் அணியல, எந்த மேக்கப்பும் செய்யல. ஆனா இன்றைக்கு முற்போக்குன்னு பேசக்கூடியவர்கள் எல்லாம் லிப்ஸ்டிக் இல்லாம மேடைக்கு வர்றது கிடையாது, மேக்கப் இல்லாம மேடைக்கு வர்றது கிடையாது. முற்போக்குன்ற பேர்ல நீ அலங்கார பொம்மை கிடையாது, நகமாட்டி ஸ்டாண்ட் கிடையாதுன்னு பெரியார் சொன்னாரு. அதை கடைபிடிக்க துப்புகட்ட சமூகம் இல்ல. பெண்களுடைய விடுதலைக்காக அவர் என்ன சொன்னார் அப்படிங்கறத ஆழமாக தெளிவாக சிந்தித்தால் எப்பவோ நம்ம முன்னேறி இருக்கலாம். ஆனால் இந்த முற்போக்குன்ற பேர்ல இன்றைக்கு அவர்கள் தான் நம்மை அதிகமாக எதிர்க்கிறார்கள். எனக்கான பெரிய விமர்சனம் யார் சைட்ல இருக்கு அப்படின்னா அந்த முற்போக்கு பேசுறவங்கள்ட்ட இருந்துதான். நம்ம என்ன சொல்றோம்? பெண் பிள்ளைகளுக்கு பெண்ணாசிரியர்கள். அப்ப அந்த போராட்டத்துக்காக சிறைக்கு போனதுங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்ல வரேன். அதுக்கு பிறகு அந்த போராட்ட களத்திலிருந்து கொஞ்சம் திசை திரும்பி உண்மையான போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம், உண்மையான பெண் விடுதலைக்கான விஷயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த மிரட்டல்கள் இதுக்கெல்லாம் நம்மளோட பதில் காபாவுக்கு முன்னாடி இருந்து அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு நம்ம எப்போ ஷஹாதா சொன்னமோ அப்பவே ஷஹீத் அப்படிங்கிறதுக்கு ஆசைப்பட்டு தான் நம்ம அந்த ஷஹாதாவை சொன்னோம். நம்ம உயிரை அல்லாஹ்வின் பலிபீடத்தில் ஒப்படைச்சிட்டு தான் இந்த வேலையை செய்கிறோம் என்று ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு நலவை செய்துவிட முடியாதா என்று வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
எப்படி அனுமதிக்கிறது? எப்படி பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு போறது? இந்த அறியாமைக்கு எதிரான விழிப்புணர்வை பெரிய அளவுல பரப்ப வேண்டியிருக்கு. இங்க இருக்க அத்தனை ஆண்களின் சமூகத்துக்கும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்களோட சமூகத்துக்கும் நான் கேட்டுக்கிறேன், உங்கள் வீட்டு பெண்கள் டிசைனர் பர்தாக்களை போட்டால் தயவு செய்து தடுத்து நிறுத்துங்கள். டிசைனர் ஹிஜாபுகள், ஜிகு ஜிகு ஹிஜாபுகள் வச்சிருந்தாங்கன்னா கரித்துணிக்கு போட சொல்லுங்கள். அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்காக நம்மளே போட்டுருவோம். இன்னையில இருந்து மாத்திக்குவோம். அவகாசம் மிச்சம் இருக்கிறது. எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சது சத்தியம் என்ன அப்படிங்கிறது. இன்னையில இருந்து மாத்துவோம். இன்னையில இருந்து இந்த டிசைனர் ஜிகு ஜிகுங்கிற விஷயங்களுக்கு விடை கொடுப்போம். ரொம்ப மோசமான ஒரு அலங்காரத்தின் சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல பிள்ளைக்கு கல்யாணம், பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துதான் கல்யாணம் பண்ணுங்கிற நிலைமை. அடையாளம் தெரியாத ஆளா மாத்திராங்களே. அப்படி ஏதோ ஒரு கிரீம்களை கொண்டு வர்றாங்க, பூராத்தையும் அப்புறாங்க, ஸ்ப்ரே பண்றாங்க, திருப்ப ஒரு கிரீமை கொண்டு வர்றாங்க, அப்புறாங்க, ஸ்ப்ரே பண்றாங்க. இந்த கண்களுக்கு மேல ரோஸ் கலர்ல எதையோ அப்புறாங்க, ஜிகுனாவை அமுக்குறாங்க, அந்த கண்ணை திறந்து அப்படி டூப்ளிகேட் இமையை ஒட்டிடுறாங்க, கண்ணுக்குள்ள லென்ஸ் வைக்கிறாங்க. இறைவன் பாதுகாக்கணும். எவ்வளவு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கண்ணை திறந்து லென்ஸ் வச்சு விடும்போது கண்ணு தெரியாம ஒருத்திக்கு போகுது. அப்பதான் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்களை கூப்பிடுறதை நிப்பாட்ட போறோம். அது வரைக்கும் எதுவும் சரிப்பட்ட வராது. கோன் மெகந்தி போட்டு எவ்வளவு ஒரு நாலு பிள்ளை செத்து போறா, அதுல இருக்க பாய்சன். குஜராத் பக்கத்துல ஒரு பிள்ளை செத்து போயிட்டா. அந்த கோன் மெகந்தியோட பாய்சன் வாய்க்குள்ள போய் ஒரு பிள்ளை இல்லை. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, கோன் மெகந்தியினுடைய தீமைகள் அப்படின்னு ஒரு பிள்ளை மரணமடைந்த செய்தி வருது. அவ்வளவு விஷத்தையும் கையில அள்ளி போட்டுக்கிட்டு மருதாணிங்கிறது சுன்னத்துன்னு சொல்லப்பட்டுச்சு இஸ்லாத்துல. மருந்து, மருதாணி என்பது மருந்து. ஆண்களும் பல இடங்கள்ல மருதாணி வைப்பாங்க, ஏன்னா அது மருந்து. அது நல்லா உருண்டையா உருட்டி அரைச்சு அதை வந்து உள்ளங்கையில வைக்கும் போது உடம்புல இருக்கிற எல்லா சூடு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கான கூறுகளையும் அது உறிஞ்சு வெளியே எடுக்குதுங்கிறது மெடிசின். நல்ல ஒவ்வொரு உருண்டையும் உருட்டி நம்முடைய நகங்களுக்கு தொப்பி போடும்போது நகங்களுடைய விரல் நுனிகள்ல இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட்ஸ் ஒழுங்கா வேலை செய்யுது. நகை இடுக்குகள்ல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத நாடா புழு உள்ளிட்ட அந்த பூச்சிகளுடைய தொற்று தடுக்கப்படுதுங்கிறது மருந்து, மருதாணி மருந்து. அதை கொண்டு போய் அரைச்சு கோண்ட்ல போட்டு விஷத்தை கலந்து பிள்ளைகளும் கைகளை நீட்டிக்கிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பிச்சை எடுத்து அம்மா தாயேன்னு சொல்லாத செய்திதான். அப்படியே பிச்சை எடுத்துக்கொண்டு அதுக்கு முன் கைக்கு மட்டும் போடுறதுக்கு ஃப்ரண்ட் கைக்கு ரெண்டாயிரம் ரூபாய், எல்லாம் சேர்த்து போடணும்னு நாலாயிரம் ரூபாய், கோன் மெகந்தி போடுறதுக்கு மொத்தம் இருபதாயிரம் ரூபாய். பிச்சைக்காரங்களா படைக்கப்பட்டிருந்தா நம்ம இந்த வேலையை செய்ய மாட்டோம். காசு நிறைய இருக்கு, மாப்பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு காய்ச்சல்னா கூட கஞ்சி வச்சு கொடுக்க ஆள் இல்லாம நம்ம சகோதரர்களும் நம்ம பாப்பாமார்களும் கஷ்டப்பாடுபட்டு சம்பாரிச்சு அனுப்புறாங்க. நீங்க கைகளுக்கு மருதாணி வைக்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஜம்முன்னு செலவு பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது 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 கண்ணீர் வடிச்சாங்க. கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தாங்க. என்னுடைய உம்மத்துக்கள் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள். இந்த கோன் மெஹந்தி, பிரைடல் மேக்கப், போலி இமைகள், நகத்தை வந்து வெட்டி அதுல டூப்ளிகேட் நகை வச்சு அதுக்கு பெயிண்ட் அடிச்சு அதுல படம் வரைகிறதுக்கு அந்த நகத்துல ஆர்ட் பண்றதுக்கு மூணு மணி நேரம் ஆகுதான். விளங்குமா இந்த சமுதாயம் எங்கேயாவது? இதை ஒரு இஸ்லாமிய பெண்ணுங்கிற போர்வையில தலைக்கு அரை துணியை போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வந்து ஒரு மேக்கப் கிளாஸ் எடுக்கிறேன், பதினஞ்சு நாள் ட்ரைனிங், நீங்க பதினஞ்சு நாள்ல பெரிய ட்ரைனர் ஆயிரலாம், தங்குற இடம் சாப்பாடு எல்லாம் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒருத்தி வர்றான். அதுக்கு நம்ம பிள்ளைகள் போய் நூறு பிள்ளைகள் அங்க உட்கார்ந்துருக்காங்க. ஒவ்வொருத்தையும் சொல்றது என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமிய பெண் வந்து தடையெல்லாம் உடைச்சிட்டு வந்து மேடை ஏறி சாதிச்சிருக்காங்கன்னா அது இவங்க தான். யாரு? அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்.
அவ பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு தலைக்கு மட்டும் துணியை சுத்திக்கிட்டு நான் சிங்கப்பூருக்கு துபாய்க்கு மேக்கப் போட போறேன் மக்களே, மக்களே உங்களை ஒரு வாரமா தொடர்பு கொள்ள முடியல மக்களே, மக்களே என்னோட நம்பர் வந்து தொடர்பு கொள்ள முடியாம இருந்திருக்கும் மக்களே, மக்களே இதை நான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்திருக்கணும் மக்களே, ஆனா துபாய்க்கு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு மக்களே, என்ன தொடர்பு கொள்ள முடியாம யாரும் தூக்கு மாட்டி செத்துறாதீங்க மக்களே, நான் வந்துருவேன் சீக்கிரம், வாட்ஸ்அப்ல மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, என்ன டவுட்னாலும் நீங்க உடனே கேளுங்க. பாவம் கொரோனால இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு இவள்கிட்ட டவுட் கேட்டு உயிர் பழைக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. இதுக்கு லைக் போடுறதுக்கு ஒரு ஆண்களுடைய கூட்டம், ஒரு பெண்களுடைய கூட்டம், லட்சக்கணக்கான பேர் ஃபாலோவர்ஸ். விளங்குமா? வேறு சமுதாயத்திலிருந்து வந்து பிள்ளைகளை கெடுக்கிறதுங்கிறது போக உள்ளுக்குள்ளேயே இருந்து பிள்ளைகளை கெடுக்கக்கூடிய வேலைகள். அதுல ஒருத்தி சொல்றா, என் ஹஸ்பண்ட் வந்து கத்துக்கிட்டா நீ இவங்கள்ட்ட தான் நீ மேக்கப் கத்துக்கணும்னு சொல்லி என்னை கஷ்டப்பட்டு தள்ளி விட்டுருக்காரு. அப்ப அந்த ஹஸ்பண்ட் எவ்வளவு வீடியோகளோட வீடியோ பார்த்திருப்பாரு, எத்தனை பிள்ளைகளோட அலங்கார போட்டோக்களையும் மேக்கப் வீடியோக்களையும் பார்த்திருப்பாரு. இதெல்லாம் நம்ம சமூகத்துக்கு எங்கேயாவது அழகா தெரியுதா? ரொம்ப மோசமா இருக்க விஷயங்கள், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இதெல்லாம் ஜும்மா மேடைகள்ல முழங்குகிற இமாம்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க இந்த இப்லீஸ்களோடதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு சமூகத்தின் கலாச்சாரத்தையே வேரோடு சீரழிக்கிற வேலை விஷம் கொஞ்சம் கொஞ்சமா பாய்ச்சப்படுது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை மிகப்பெரிய பணக்காரர்கள் மட்டும்தான் செஞ்சாங்க. இப்ப ஏழை வீட்டுல, குடிசை வீட்டுல, ஓட்டு வீட்டுல, லோவர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்ற கொஞ்சம் வசதி இருக்கிற லேசா இப்பதான் தலை தூக்குறோங்கிற இடத்துல இருக்கிறவங்க கடன் வாங்கி இந்த மேக்கப் ஆர்டிஸ்டா நான் ஆக போறேன், நான் இதுல இருந்து சம்பாதிக்க போறேன் அப்படின்னு ஊருக்கு ஊரு இப்லீஸின் படைக்கு தலைமையேற்கக்கூடிய தளபதிகளை உருவாக்குகிறார்கள். ஒரு இப்லீஸே நம்மளால தாங்க முடியல, ஒரு பெல்ட்டுக்கு ஒருத்தி இருக்கா. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை உருவாக்குறாங்களே, இந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல, இந்த ஊர் கல்யாணம் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. சர்வ சாதாரணமாக பிள்ளைகள் தங்களோட மேக்கப்போட படத்தையும் வீடியோக்களையும் அவங்களோட பேஜ்ல போட அனுமதிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? இதை தடுக்க போவது யார்? எங்கேயாவது பிரைடல் மேக்கப் போட்டு இன்னைக்கு ஒரு வீடியோ பாக்குறேன். திருச்சியில ஒரு பெரிய காலேஜ், அந்த காலேஜ்ல இருக்கவங்களோட மகளா, அந்த காலேஜ் ஓனரோட மகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் பெரிய ட்ரஸ்டோட காலேஜ், ஏகப்பட்ட நிர்வாகிகள் இருக்கிற இடம். யாரோ ஒருத்தவங்களோட பேரை போட்டு அவங்களோட டாக்டர்னு சொல்லி சர்வ அலங்காரத்தையும் மொத்தமா வீடியோ எடுத்து போட்டு என்ன புக் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்களே. அந்த பிள்ளை முகத்தையும் கூட மறைக்கல. சில போட்டோஸ்ல முகமாவது பிளர்ரா இருக்கும், அது கூட செய்யல. இப்ப அந்த கல்லூரி முதல்வர், அந்த ஒரு இஸ்லாமிய பெயர் தாங்கிய ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில இருக்க பிள்ளைகளுக்கு என்ன இஸ்லாத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, என்ன பேர்களை சொல்லிக் கொடுப்பாங்க? இல்ல, தயவு செய்து இங்க வந்திருக்க எல்லா பெண்களுக்கும் சொல்றேன், உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணமா நீங்களே மேக்கப் பண்ணுங்க. நமக்கு அலங்காரம் பண்ண தெரியாதா? மணப்பெண்ணுடைய பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அலங்காரம் பண்ண தெரியாதா? எவ்வளவு ஒரு இப்லீஸ் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அலங்காரம் பண்ணி நம்ம பிள்ளையோடைய கொண்டைய, தலைய, நெத்திய, கழுத்த, கைய, விரல, காலை பார்ட் பார்ட்டா போட்டோ எடுத்து போடணுமா அப்படிங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். அப்படி நாங்க போட்டோ எடுக்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னா நாங்க டிஸ்கவுண்ட் தர்றோம், பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட், பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம், நீங்க போட்டோ போடுறதுக்கு அலோவ் பண்ணீங்கன்னா நாங்க முகத்தை பிளர் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான தூண்டுதல்கள். ஒரு கல்யாணத்துல இனி எந்த மேக்கப் ஆர்டிஸ்டையும் யாரும் கூப்பிடக்கூடாது. அவங்கவுங்களே அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு பேணுதெல்லாம் அலங்காரம் பண்ணி அடுத்த நாள் முகத்தை கழுவிட்டு வந்தா மாப்பிள்ளைக்கு அடையாளம் தெரிய மாட்டேங்குதுங்க. நேத்து வேற பிள்ளைய காட்டுனீங்க, இன்னைக்கு வேற பிள்ளை வருது அப்படின்னு மாப்பிள்ளைக்கு அலங்கா அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
மிக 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 ஆபத்தான விஷயங்கள். அந்த கெமிக்கல்ஸ்ல இருக்கக்கூடிய விஷம் மலட்டுத்தன்மை வரைக்கும் கொண்டு போகுது. அந்த எல்லா விவரங்களும் உங்களுக்கான ஒரு நோட்டீஸ்ல கொண்டு வந்திருக்கோம். பிள்ளை பிறக்க மாட்டேங்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி மகப்பேறு நிலையங்கள் இருந்தது, இப்போ எல்லாம் கருத்தரிப்பு மையங்கள்னு பேர் மாறிடுச்சு. அஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு போய் செலவு பண்ணி கருத்தரிப்பு செய்து பிள்ளை உருவாக்க வேண்டிய சுச்சுவேஷன். யூஸ் பண்ற அத்தனை ப்ராடக்ட் கெமிக்கல்ஸ், உங்க கர்ப்பப்பையை பாதிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ். இதை சொல்லித் தரக்கூடிய தாய் தகப்பன்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அது அவங்களுக்கு விளங்கணுமே. ரொம்ப கவலையாக இருக்குன்னு சமூகத்தினுடைய நிலைமையை பத்தி. தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோங்கிறத விளங்கிக்கங்க.